வணக்கம் உறவுகளே,
வணக்கங்கள்.
நாங்கள் அந்த தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்களின் இன்று ஒரு தகவலுடன் இணைகிறோம்.
இணைகின்றோம்.
ஓ, பகுதி ரெண்டு ரெண்டு கிடக்குது, அதை நாங்கள் வாசிப்போம்.
ம்.
என்ன
ஓ! நமக்கு என்ன?
சரி, அதுன்ற தொடராக இருக்காது, இவர் தனியாக தான் வாசிப்பார்.
ம். ம்.
விடியல் நேரம் சரியோ, எங்களுக்கும் அந்த நேரம் தானோ பார்ப்போம்.
ம். <laughs>
என்னண்ட ஒருவர் வந்தார், வாங்க சார் உட்காருங்கள் என்றேன்.
ம்.
புது வருடம் பிறந்திருக்கிறது, அதுதான் பார்த்து வாழ்த்து விட்டு வாழ்த்து சொல்லிவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்றார்.
ம்.
மிகவும் சந்தோஷம் என்றார். வாழ்த்து சொல்லி தேடி போய் வாழ்த்து சொல்றாங்க பகுதியை பேர்.
பார்த்தீங்களா?
இது நாங்கள் தேடி போகிறது வாழ்த்து கேட்க, இது வாழ்த்து போய் சொல்லி வாழ்த்து சொல்லி போட்டு கொண்டு வந்தேன் நான்.
ஆ. விஷ் பண்ணிட்டு போக வந்த நான்.
மிகவும் சந்தோஷம் என்றேன். போன வருஷ கஷ்டமெல்லாம் போன வருஷத்துடன் போட்டும், இந்த வருடம் நல்ல விதமாக அமையட்டும், இது நமக்கு எல்லா சௌகரியங்களையும் கொடுக்கட்டும் என்றார்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு வருடமும் நாம் இப்படியே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
<laughs>
<laughs> ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக தான் முடிந்து கொண்டிருக்கிறது. வரும்போது வெளிச்சம், போகும்போது இருட்டு. <laughs> சூரியன் வந்தா வெளிச்சம், சூரியன் போனா இருட்டு.
இருட்டு. ம்.
அது சரி, உண்மையான விடியல் என்றா என்ன?
ம்.
இதே கேள்வியை ஒரு துறவி தன்னிடம் இருந்த சீடர்களை பார்த்து கேட்டேன்.
ம்.
விடியல் என்றா என்னண்டா, உங்களாலே துல்லியமாக சொல்ல முடியுமா என்று அவர் கேட்டார்.
ம். ம்.
சீடர்கள் எல்லாம் யோசிக்க ஆரம்பித்து விட்டார். அந்த துல்லியம் என்ற உடனே பயந்து போறாங்க.
ம். ம்.
சரியோ? ஓ, ஒரு சீடன் வந்து நான் சொல்கிறேன் என்றார்.
ம்.
சொல்லு என்றார்.
ம்.
தொலைவிலே வரக்கூடிய ஒரு மிருகம் ஆடா அல்லது மாடா என்று இனம் கண்டு கொள்கிற நேரம் இருக்கிறது பாருங்கள், அதுதான் விடியல் நேரம் என்று விளக்கம் கொடுத்தான் அவன்.
ம். ம்.
நல்ல விளக்கம்.
<laughs>
அது சரியான பதில் இல்லை, விடியல் நேரம் அது இல்லை என்று சொல்லிவிட்டார் அந்த துறவி.
ம்.
இன்னொரு சூடன் எழுந்தான்.
ம்.
நான் அதுக்கு பதில் சொல்கிறேன் என்றான்.
ம்.
சொல்லு என்றார் துறவி. ஒரு மரம் இருக்கிறது, அது ஆலமரமா அல்லது அரச மரமா என்று அடையாளம் காணக்கூடிய நேரம் இருக்கிறது பாருங்கள், அதுதான் விடியல் நேரம்.
ம். ம்.
எட மொக்கா, அவன் முதல்ல ஆழ மாடாண்டு சொல்லலாம், இவன் அரச மரம் பூ மரம் கொண்டு நிற்கிறான்.
ம். ஆடா மாடா. ம்.
இவனுக்கு இவனை அடிச்சு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
<laughs>
அதே மாரி சொல்றான்.
உம் அது சரியான பதில் இல்லை என்று சொல்லிவிட்டார் துறவி.
ம்.
அதன் பின் எந்த சீடரும் எழுந்திருக்கிறது. ஜோதிச்சு கொண்டிருக்கிறான், இது சரி வராது, பேயா இருப்போம்.
ம்.
இதற்கு மேல் நாம் விளக்கம் கொடுத்து கொண்டு இருந்தோம் என்றால் நம்முடைய அசட்டுத்தனமும் வெளியே தெரிந்துவிடும் என்று புரிந்து கொண்டார்கள்.
ம்.
அதனால் எல்லாரும் பேசாம இருந்து விட்டார்கள். சுவாமி, நீங்களே சரியான பதிலை சொல்லிவிடுங்கள், உண்மையிலேயே விடியல் நேரம் எது என்று கேட்டார்கள்.
ம்.
நீங்கள் சொல்லிவிடுங்க, ஆ எங்களுக்கு தெரியா.
நீங்களே சொல்லுங்க. எங்களுக்கு தெரியாது.
இப்போது அந்த துறவி பதில் சொன்னார்.
ம்.
நம்முடைய உதவியை நாடி வருகிற ஒரு ஆண் நம்முடைய சகோதரன் என்றும், அது மாதிரியே வரக்கூடிய ஒரு பெண் நம்முடைய சகோதரி என்றும் நினைக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கும் பாருங்கள்,
ம். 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 <laughs> ம்.
அதுதான் விடியல் நேரம் என்று விளக்கம் கொடுத்தார் அந்த துறவி.
எப்படி?
ஆணாண்டு பெண்ணாண்டு அடையாளம் காணக்கூடிய நேரம்.
இல்லடா, ஆண் என்று வந்தால் அது சகோதரன், அதை யோசிடா.
அதுக்கேத்த சார் ஆ அப்படி ஆ ஆ ஆ ஆ
ஆண் நம்முடைய சகோதரன் என்றும் அது மாதிரியே வரக்கூடிய ஒரு பெண் நம்முடைய சகோதரி என்றும் நினைக்கணும் நினைக்கணும்.
ஓகே ஓகே. எனக்கும் அந்த சீசர்கள் மாதிரி கொஞ்சம் மூளை கொஞ்சம் குறைவு தான்.
அதான் தட்டி விட்டேன் நான்.
<laughs> பத்தும்.
சூச்சை தட்டி விட்டா தான் உனக்கு அங்கால வேலை செய்யும்.
ம்.
அப்ப அதைத்தான் சொல்லியிருக்கிறேன். என்ன ரைட்.
ம்.
இந்த பெரியவர் சொல்லும் அடிப்படையில யோசித்து பார்த்தால் இன்னும் நமக்கு விடிவு காலம் விடியல் நேரம் வந்ததாக தெரியவில்லை. தினமும் பத்திரிகையை பாருங்க. எங்களுக்கும் தான் இது. இது தென்கச்சி சுவாமிநாதன் அங்க சொன்னவர் இங்கேயும் உரைக்குது இல்லையே?
ம்.
ஓ நெடுக பாருங்க பேப்பர்களை.
ம்.
அடுத்தவர்களை சகோதரியாகவும் சகோதரனாகவும் நினைக்கும் சகோதரர்களையா இந்த காலத்திலே பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
அடித்து விரட்டுவதும் நீ வேறு நான் வேறு என்ற நினைப்பும் தான் இப்போது அதிகமாக இருக்கிறது.
ம். பாருங்களேன் அப்ப. ஆ.
அப்படி இருக்கும் போது பாருங்க, அப்படி இருக்கும் போது புது வருடம் பிறந்து தூ பிறந்து தூங்குவதும் புது வெளிச்சம் கொடுத்து விட்டு தூங்குவதும் பொய் தானே.
இத நீங்க கட்டாயம் பாருங்கோ. பாருங்களேன் அப்ப.
அப்ப பாருங்களேன், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்து தெரிவிப்பது கூட இவ்வளவு பெரிய பித்தலாட்டம் தெரியும்.
ம். ம். நடிப்பு.
பித்தலாட்டம் தெரியுமா? நாடி ஒருவர் வந்த சார் இன்னொருத்தரை பார்த்து கேட்டார், நான் புத்தாண்டு வாழ்த்து மடல் அனுப்பினேனே, அது உங்களுக்கு கிடைத்ததா என்றார்.
ம். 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 ம்.
ஆம் கிடைத்தது, நானும் நன்றி கூற மடல் அனுப்பினேனே என்றார் இவர்.
ம்.
ஏன் சார் போய் சொல்றீங்க, நான் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து அனுப்பவே இல்லையே, அனுப்பவே இல்லையே, சும்மா சொல்லி பார்த்தேன் உடனே கிடைத்ததுன்னு அடித்து விடுகிறீர்கள் என்றார் அவர்.
ம். எப்படி விளையாடுது?
இதுதான் எங்கள்ட உலகம். அதற்கு இவர், ஏன் சார் புத்தாண்டு வாழ்த்து மடல் அனுப்பியதாக நீங்க பொய் சொல்லுறீர்கள், அப்படி இருக்கும்போது அது கிடைத்ததாக நான் பொய் சொல்லக்கூடாதா என்றார்.
ம்.
இவர்களுக்கெல்லாம் எப்போது முடிவு காலம் சார்?
எப்படி? அவரும் ஒரு பொய். ஆ?
அவர் சொன்னார், நீங்களே பொய் சொல்றீர்கள், அப்ப இந்த நான் பொய் சொல்றது பெரிய ஒருத்தர் ஒருத்தர் சாட்டி கொண்டு இருக்கக்கூடாது.
ம். பார்த்தீங்களா?
அவர் அப்படி செய்யறேன் நான் செய்யக்கூடாது, இந்த அது ஒரு பெரிய பிரச்சனை. ஒருத்தரையும் ஒப்பிடக்கூடாது ஒரு நாளும். எங்களோட பெற்றாரும் இப்படிதான் பேசுறது பிள்ளைகளை.
ம். ம்.
அவர் அப்படி செய்ய உனக்கு செய்ய தெரியாது, நானு ஏன் அவர் செய்தா நான் செய்தேன் என்ன?
சரி.
மூத்தது புல விட்டால் ரெண்டாவது மூன்றாவது கேட்குமே, அவர் செய்ய நீங்க பேசுறீங்க, நான் செய்தா தான் உங்களுக்கு பிரச்சனையும்.
பார்த்தீங்களா? இப்படிதான் <laughs> போய்க்கொண்டு இருக்குது.
அவரும் லவ் பண்ணி தானே கட்டுறேன், நான் லவ் பண்ண என்ன? இப்படித்தான் எங்கள்ட சமூகம் போய் கொண்டிருக்கு. அப்படி இல்லை, அப்படி செய்யக்கூடாது. ஒருத்தர் செய்தால் அதை நாங்கள் திருத்தி செய்கிறதுக்கு யோசிக்கணும்.
ம்.
என்ன அது புள்ளையாண்டா அதை திருத்த யோசிக்கணும்.
ம்.
அதே புள்ளையை நாங்கள் செய்து போட்டு பழிய மற்ற பக்கம் சுமத்தி போட்டு இருக்கக்கூடாது.
மற்றது சகோதரங்கள் ரெண்டும் வரைக்கும் ஏதோ எங்கண்ட ஆக்களுக்கு இது நடந்தால் தான் டக்குன்னு கொதிக்கிறது.
ஓ கொதிக்கிறது எனக்கு ஓ என்ஜிஆக்கா அங்கே அது அது அங்கே பக்கத்து வீடு அதானே, அது அங்கே அவைக்கு அது அவைக்குத்தான்.
எந்த அக்காவுக்கு நடந்துட்டு ரெண்டும் மற்ற ஆக்கள் எல்லாரும் ஆ? அது நடந்து
இப்போ எனக்கு வரைக்கும் அவை வராது.
<laughs> இது அவன் அர்ஜுனா Dr Archuna சிரிக்கிற மாதிரி தான் சிரிக்கணும். <laughs> அந்த ஆள் தான் சரி.
சிரிப்பு தான் பதிலா இருக்கும்.
அந்த ஆள் தான் சரி.
ஏலா கட்டத்துல சிரிச்சு சொல்லி போட்டு இருந்தது. நைஸா நைஸா ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்புக்குள்ளே எத்தனை அர்த்தங்கள், எத்தனை வலிகள் இருக்குமென்றதை யோசிக்கும்.
அ தெரியல என்ன?
அப்படித்தான் சிரிக்கிறேன் நான். சிரிக்க பாக்குறேன்.
<laughs> டேய்!
சிரிப்பண்டா பிள்ளைதான் சிரிக்கும். ஆனா
அந்த இதுல நான் உப்பு விக்க போனா மன கொட்ட கொட்டன்னு அந்த ரஜினியில பாட்டு ரஜினி சிரிக்கும்.
ஆ ம் அது மாதிரிதான் கதை.
டாக்டர்ட சிரிப்பும் அப்படித்தான் இருக்கு.
அவ்வளவும் வலி, மனதுக்குள்ள உள்ள வலிகள், வலிகளை சுமந்து கொண்டு
ம். ஏன் சொல்றேன்னு சொன்னா, அந்த நான் நேற்று அந்த இதுல நான் கதைச்சேனாங்கள் அவள். அந்த கல் கிளிநொச்சி அந்த அவள் சாலினியை பற்றி கதைச்சதுக்கு கொமெண்ட்ஸ் அடிச்ச ஆட்களுக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
ஷாலினி
அதுவும் சகோதரன் தானே அப்பா. அதுக்காக தான் அதை சொன்னாங்க.
நாங்கள் ஒரு சகோதரியா நினைச்சு அவளும் திருந்தோணும், அவன் திருந்தோணும்.
<laughs> ம்.
திருந்த இடம் கிடக்கு இல்லைன்னு நாங்கள் சொல்லல.
ம், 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 ம்.
அவன் திருந்தோணும், அவவோட அங்க அந்த கொமெண்ட்ஸ் அடிச்சு கொண்டு இருக்கிறாக்களும் திருந்தோணும்னு தான் நாங்க சொன்னாங்க.
ம்.
நாங்கள் அப்படித்தான் நினைச்சு நாங்கள்.
அப்படி அப் இப்ப அத நாங்களும் சொல்லாட்டி யாரு சொல்றது?
யார் சொல்றது?
யாரும் சொல்லியிருக்கலாம் ஏற்கனவே.
ஒரு தரம் சொல்ல இல்லை. இப்ப நாங்கள் சொல்ல முனைந்த நாங்கள் கரைவரங்களை கொமெண்ட்ஸ் அடிக்கிற அது உங்க எங்களில் உள்ள அன்பாலாம் நீங்க அடிச்சிருக்கிறீங்க.
ம். ம், ம்.
அதை நாங்கள் தவறுன்னு சொல்லலாம்.
ஆ.
என்ன ஐயோ இப்படி இது செய்யணும், ஏன் நீங்கள் இப்படி செய்றீர்கள் அப்படி கவலைப்படுறது எங்களுக்கு நன்றி.
ம்.
ஆனா அந்த நாங்களும் அந்த அந்த அதுக்கு ஒரு புத்தி சொல்லுவோம் தான் வெளுக்கிட்டது.
ஒரு ஆ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியா? எல்லாரும் தவறுறோம். நாங்கள் பெரிய நூறு வீதமாங்க அர்ஜுனாவும் இல்ல, துரியோதனனும் இல்ல நாங்கள்.
தவறு தவறுது போய் கொண்டிருக்க இப்படி நாங்கள் சொல்லிக்க எங்காண்டிய சொல்லிக்க சிலவளு கேட்டு ஓஹோ இப்படி ஒரு பிரச்சனை கொண்டு ஒரு சிந்தனையும் பெறலாம்.
ம்.
ஏன்னா அப்போ
நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்கள். அ அவைக்கு நல்ல நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்கள்.
ஓ ஓ அதுக்கு சப்போர்ட்டை கொடுங்க.
வாழ்த்துக்கள். தொடர்ந்து ம செய்யணும்.
ஆனால் அந்த நாங்கள் சொன்னோன்னே தவிர்த்து கொள்ளுங்க.
அவர் ஒரு ஆள் கொ ஒரு ஆள் சொல்லியிருந்தது கண்டன் அ கண்டன் எடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி.
அதோட சில தவிர்க்கணும்.
ஆனால் கண்டன் அவருக்கு அதுதான் கண்டன்.
இல்லை இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு, ஒரு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்.
ஆ. ம். ஆ.
கதை என்றாலும் ஊடகங்கள்ல கதைக்கிற எல்லாம் காய்ச்சி போட்டு போகக்கூடாது.
ஆ.
இல்லை உலகம் பார்க்குது, உலகம் பார்க்குது, சும்மா இல்லை, சும்மா ஒரு குறிப்பிட்ட மக்கள் பார்க்கல, உலகத்து மக்கள் எல்லாரும் பார்க்கிறோம்.
ம், ம். ம், ம். ம்.
பார்க்க அவர்கள மனசுல எங்களுடைய எண்ணம் சரியாக இருக்கணும்.
ம்.
சரியா இருந்தால் தான் நாங்கள் ஊடகத்துக்கு இருக்கலாம்.
ம். ம். அது சரி.
ஊடகங்கள்ன்றது மக்களை வழிப்படுத்துறது இல்லையே.
ம்.
மக்களை ஒரு சரியான வழியில கொண்டு போகணும், மக்களுக்கு தெரியாத தெரிய வைக்கணும், மக்களுக்கு தட்டி கொடுக்கணும். அதுதான் ஊடகம்.
ம்.
சும்மா எல்லாத்தையும் ஊடகம் எல்லாத்தையும் கதைக்கணும், சுதந்திரங்களை கண்டி போட்டு கதைக்கவும் கூடாது. வாயில வந்து எல்லாத்தையும் கதைச்சா பேருந்து என்னப்பா மனித வாழ்க்கை?
ம்.
மனித வாழ்க்கைன்றது அதுக்கு ஒரு ஒழுங்கு இருக்கு, ஒரு சரியான பாதை இருக்கு, அந்த பாதையில போகணும்.
கட்டுப்பாடு. ம்.
சும்மா கண்டபடியெல்லாம் போகக்கூடாது, அது புல இல்லையே.
ம். ஒழுக்கம், விழுமியங்கள், பண்பாடு, கலாச்சாரம்.
ஒழுக்கங்கள் விழுமியங்கள் அதை நாங்கள் பின்பற்றணும். சும்மா எல்லாம் போறோம்னா பேருந்து என்னப்பா பேருந்து நாங்களும் ஆடு மாடு மாதிரியே இருந்துடலாம்.
வாழ்ந்துட்டு போய் வாழ்
மனிதன் என்று பிரிக்கப்பட்டதுக்கு ஒரு விஷயம் இருக்குது இல்லையே.
ம். நெறிமுறைகள்.
ஓ நெறிமுறைகள் இருக்கு. மிருகங்களுக்குள்ள இருக்கிற ஒழுக்கப்பாடு கூட சிலது எங்கள்கிட்ட இல்லை.
இல்ல, இல்ல. அது சரி.
அதை நான் தனியாக சொல்லுனால் சொல்லுவேன் ஒரு விளக்கம்.
ம். ம்.
அந்த ஒழுக்கப்பாடுகள் கூட எங்கள்கிட்ட நிறைய இல்லாம இருக்கு.
ம். ரோட்டால போய் கூட மாடுகளும் லைன்லயே போகுது.
லைன்லாம் போகுது. சில நாய் வெள்ளக்கோடு வெள்ளக்கோடுல போய் அங்கால இணைஞ்சாலையும் பார்த்துட்டும் போகுது.
ஓ
எங்கண்ட ஆக்கள் இப்போ அதிலேயே கூட திருந்த இல்லை,
வெள்ளை கூடண்டா என்னன்னு தெரியாம ஆக்கள் கனவு இருக்கணும், வடிவு கடிச்சிருக்கணும்னு யோசிக்கணும்.
உடறப்பட்டு ஓடுறது. அந்த ரோட்டில் போகிறல பாருங்க. நான் அந்த யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி எல்லாம் போயிருக்கிறேன்.
ஓ உண்மையா இடர்பட்டு போகிறது, முன்னுக்கு வருது பின்னுக்கு வருது ஒன்றும் பார்க்குறேன்.
இடறப்பட்டு ஓடுறது
அப்போ கன விஷயங்கள் இருக்கு.
வாகனங்கள். அந்த கோட்டால போகிற ஆக்களே குறைவப்பா.
ஓ அதனாலே ஓ அதுலேயே திரும்ப பேசிக்
அதிலே திருந்தோணும். ம் அதிலேயே பேசிக் சில விஷயங்களே திருந்த வேண்டி கிடக்குது.
கதைக்கிறதோட கொஞ்சம் யோசிச்சு தான் கதைக்கணும் நாங்கள்.
ம்
எங்களுக்கும் அந்த திருத்தம் சொன்ன அனைவருக்கும் உங்களுக்கு உன்னுடைய அன்புக்கு நாங்கள் அடிபணிகிறோம்.
ம்
உங்களுடைய அன்புக்கு நாங்கள் காத்திரமாக இருப்போம் இருப்போம்.
ம் ம்
நாங்களும் ஒரு திருத்தத்துக்காகத்தான் அந்த கருத்துக்களையும் முன்வைத்தோம் என்பதை மீண்டும் வலியுறுத்தி கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம் பதிவிட்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கங்கள்.
நன்றி, வணக்கம்.